டேஸ்டியான பால் கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. சாமிக்கு பிரசாதமா படைக்கவும் இல்ல குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கறக்கும் சூப்பரா இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியை பத்து நிமிஷம் கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு வெல்லத்தை பாத்திரத்துல சேர்த்து அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கோங்க. பாகுபதம்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தனியா எடுத்து வச்சிருங்க. மூணு கிளாஸ் அளவுக்கு பாத்திரத்துல பால் சேர்த்துட்டு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பால் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதுல இருந்து ஒரு முக்கால் கிளாஸ் அளவு பாலை தனியா எடுத்து வச்சுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி வெந்துட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் ஒரு பாத்திரத்துல முக்கால் கிளாஸ் அளவுக்கு அரிசி மாவு, மூணு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளைப்பாகையும் சேர்த்து அதோடவே நம்ம எடுத்து வச்சிருந்த முக்கால் கிளாஸ் அளவுக்கு பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சாஃப்டான மாவா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பால்ஸா வந்து உருட்டிக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு நீங்க உருட்டிக்கலாம். நான் குட்டி குட்டியா இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டு அதுல கொஞ்சமா மாவை தனியா வச்சு ஒரு ஒரு சின்ன கப்ல போட்டு ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசி மாவை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம உருட்டி வச்சிருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் உள்ள சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃபிளேம்ல அப்படியே மூடி வச்சிருங்க. நம்ம கொழுக்கட்டை எல்லாம் நல்லா வெந்து வந்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளைப்பாகை வடிச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃபிளேம்ல ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி. கடைசியா நெய்யில வறுத்த முந்திரி திராட்சை தேங்காவை பால் கொழுக்கட்டையோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். சாமிக்கு பிரசாதமாவும் வைக்கலாம், ஸ்நாக்ஸாவும் எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.